கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் 73வது பிறந்த நாளை முன்னிட்டு தேமுதிக சார்பில் அன்னதானம் மற்றும் பார்வையற்றோர் சங்கத்தினருக்கு உதவி. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் ஆத்துமேட்டில் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தின் சார்பில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் 73வது பிறந்த நாளை முன்னிட்டு கட்சி கொடி ஏற்றி வைத்து வேடசந்தூர் ஞான ஒளி பார்வையற்றோர் சங்கத்தினருக்கு சமையல் செய்வதற்கான குக்கர், சாப்பாடு தட்டுக்கள் போன்றவற்றை வழங்கி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு வேடசந்தூர் பேரூர் செயலாளர் பால்ராஜ் தலைமை வகித்தார். திண்டுக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் சிவகுமார் சிறப்பு அழைப்பாளராக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். வேடசந்தூர் பேரூர் அவைத் தலைவர் கதிரேசன், பேரூர் பொருளாளர் மோகன் பாண்டி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஐயர்மடம், வைரக்கவுண்டனூர், புளியம்பட்டி ஆகிய பகுதிகளில் கட்சி கொடி ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு மாணவ மாணவிகளுக்கு நோட்டு, பேனா, பென்சில் வழங்கப்பட்டது. வேடசந்தூர் தொகுதி பொறுப்பாளர் திருமுருகன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் தனபால், வேடசந்தூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் சக்திவேல், மேற்கு ஒன்றிய செயலாளர் தமிழ்குமரன், தலைமை செயற்குழு உறுப்பினர் முருகன், மாவட்ட இளைஞரணி செயலாளர் காளிதாஸ், வேடசந்தூர் ஒன்றிய நிர்வாகிகள் மணி, பாலு மற்றும் மாவட்ட ஒன்றிய பேரூர் கிளை கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.